ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு மிளகு குழம்பு. இந்த மழை நேரத்துக்கு, பனி காலத்துக்கெலாம் இது மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு நம்ம அதில் போட்டு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு ஃப்ரை பேன் ஒன்று வச்சுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இது நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் கடலை எண்ணெயில் செய்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிச்சு. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா செவந்து வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. தக்காளி நிறைய போடாதீங்க. இப்போ இதுவும் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு இதையும் நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயிலே இந்த மிளகாத்தூளையும் வதக்கியாச்சு. வதக்கிட்டு ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும்.
குழம்பு சுண்டிச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டி அந்த எண்ணெய் மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த நேரம் நம்ம என்ன செய்யணும், அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா இந்த மிளகு சீரகம் பூண்டெல்லாம், அது நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு கொதி வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பும் கொதிச்சிச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு மிளகு குழம்பு. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு வத்தல் பொரித்து வச்சிங்கன்னா போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவில் என்ன குறைகள் நிறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு திருத்திக்கிறேன். Thank you.